அனைவருக்கும் வணக்கம். இன்று கால பைரவர் சிறப்புகள் பற்றி தெரிந்து கொள்வோம். சிவபெருமான் உருவத்திலும் அருவத்திலும் அரு உருவத்திலும் காட்சி தருபவர். அவருடைய திருமேனி வடிவங்கள் 64 என்பர். 64 திருமேனி வடிவங்களில் ஒன்று பைரவர் எனப்படும் பைரவர். ஆனந்த பைரவராக உலகை படைக்கிறார். கால பைரவராக உலகை காக்கிறார். காலாக்னி பைரவராக உலகை பிரளய காலத்தில் ஒடுக்குகின்றார். கால பைரவர் சிவபெருமானின் ருத்ர ரூபமாக சொல்லப்படுபவர். சிவன் கோவிலில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். 12 கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் திகம்பர ரூபமாய் காட்சி தருபவர். கால பைரவர் சனியின் குருவாகவும் 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துபவராகவும் கூறப்படுகிறார். சிவனுக்கு ரிஷப வாகனம் இருப்பது போல பைரவருடைய வாகனமாக நாய் அமைந்திருக்கிறது. அதனால் நாய்களுக்கு பைரவர் என்ற பெயரும் உண்டு. பைரவர் என்ற பெயர் பீரு என்ற சொல்லை அடிப்படையாக கொண்டது. பீரு என்றால் பீதி, அச்சம் என்று பொருள். எதிரிகளுக்கு பீதியை தரக்கூடியவர். ஆனால் அதே நேரம் தன்னை அண்டிய பக்தர்களுக்கு அபயம் தந்து அருள்பாலிப்பவர். மேலும் பைரவர் என்ற சொல்லுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலையும் ஆற்றுபவர் என்ற பொருளும் இருக்கிறது. உலகத்தையெல்லாம் அழித்து தன்னுள் ஒடுக்கிக் கொள்பவர் என்கிற பொருளும் உண்டு. இந்த முத்தொழிலையும் முறையே பரணம், ரமணம், வமனம் என்று சொன்னார்கள். அசுர சக்திகள் வேறு எந்த சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாதபடி ஓங்கி நிற்கும்போது சிவபெருமானே பைரவராக வந்து அவற்றையெல்லாம் அழித்து மக்களை காக்கிறார். வஜ்ரம் போல மக்களுக்கு பாதுகாப்பாக விளங்குகிறார் என்பதால் அவரை வஜ்ரமூர்த்தி அல்லது வைரவமூர்த்தி என்றும் அழைப்பதுண்டு. சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகப் பெருமானுக்கு நடைபெறும். நிறைவு வழிபாடு பைரவருக்கு நடைபெறும். காசி மாநகரில் காவல் தெய்வமாகவும் காக்கும் கடவுளாகவும் கால பைரவர் திகழ்கிறார். காசியில் பைரவருக்கு வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறும் வழக்கம் உள்ளது. காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி வழிபட்டு இறுதியாக கால பைரவரையும் வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்ததன் பலன் கிட்டும் என்பதன் விதியாகும். தாமரைப்பூ மாலை, வில்வ மாலை, தும்பைப்பூ மாலை, சந்தன மாலை, சந்தன அபிஷேகமும் மிகவும் உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை திரவியங்களான புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோராசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் ஆகியவையும் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. பைரவரை முறைப்படி பக்தி சிரத்தையுடன் வணங்கி வர தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து விடும், வாழ்க்கை மேம்படும் என்பது நம்பிக்கை. ஓம் பைரவா போற்றி போற்றி. நன்றி. வாழ்க வளமுடன்.